ஹாய், ஒரு Kutty vlog பார்க்கலாமா? சாட்டர்டே நைட் எடுத்தது, ரொம்ப டிலே ஆயிடுச்சுல.
என்ன கேட்ட?
அன்னைக்கு ஒரு ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் இருந்தது, போயிருந்தோம். ஒரே ஃபங்க்ஷனில் வந்து பிரியாணி சாப்பிட்டு எனக்கு ரொம்பவே போர் அடிச்சிடுச்சு. எனக்கு இந்த ரிசப்ஷன் ஃபுட் வந்து ரொம்பவே பிடிக்கும். வெரைட்டி வெரைட்டியாக வைப்பாங்க.
அம் அம்.
இந்த மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து நம்ம எதுக்கு போகிறோம்? நாலு நல்ல வார்த்தை பேசி நாலு மக்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான்.
Definitely, definitely.
ஆனால் வரதில் ஒரு சில பேர் பார்த்தீங்களா காசிப் பேசுறதுன்னு சொல்லலாம்.
சரி.
நம்ம உறவினர்கள் நம்பி நம்ம நாலு வார்த்தை பேசிடக்கூடாதுங்க. அவங்கெல்லாம் இந்த ஹோம் தேட்டர் மாதிரி நம்ம ஒரு விஷயத்த சொன்னால் அதை அப்படியே வந்து நாலாக பிரித்து நாலு பக்கமாக சொல்லி வைப்பாங்க. சரியா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நைட் நல்லா தூங்கிட்டோம். காலையில் ஏஞ்சதே லேட்டுன்றதால டேரெக்டாக வெஜ் சாண்ட்விட்ஜே பண்ணிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப பெருசாக எதுவுமே பண்ணலை. இந்த மாதத்துக்கான கிராசரிஸ்லாம் வாங்க கடைக்கு போயிருந்தோம். அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு மீன் வாங்க போயிருந்தோம். இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரவே ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் அதுக்கு மேற்பட்டு இந்த மீனை க்ளீன் பண்ணி எங்கேருந்து சமைக்கிறது, குவா குவா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஹோட்டல்லே வாங்கியாச்சு. ஹோட்டல் ஃபுட்டுன்னு சொன்னாலே கண்டிப்பாக பிரியாணி தான் வாங்கி சாப்பிடுவோம். அதை விட இந்த கீ ரைஸும் தால்ச்சா சிக்கன் கிரேவி வந்து இந்த ஹோட்டலில் சூப்பராக இருக்கும். அதனால் இதையே நாங்கள் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே வெளியே போகலான்னு நினைக்கும் போது இந்த மழை வந்து கெடுத்து விட்டுருச்சு. ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளாக தூங்கிட்டு இருந்த இந்த பொரியை எடுத்து சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.